Hi friends, welcome to Nithya Russi kitchen. இன்றைக்கி வந்து அப்பளம் கூட்டு எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். இது தமிழ்நாட்டில் வந்து மிக பாரம்பரியமான கூட்டு. நம்ம எப்போவுமே காய்கறியில் தான் கூட்டு பண்ணுவோம். இது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு ஒரு மூணு வெங்காயம் சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் வந்து இந்த அப்பளம் கூட்டு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகணும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை எல்லாம் அதனால் போடலை ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போடுங்க. தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி போடுங்க. இது ஒரு ஆறு பேர் சாப்பிட்லாம் அந்த மாதிரி இது செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான அப்பளத்தை பொரித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இது தனியாக கடலப்பருப்பு வேக வைக்கணும். அதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விடுங்க. இது மாதிரி நல்லா வதங்கின அப்புறம் இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போடுங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, அடி பிடிக்கக்கூடாது. இதுதான் இதுக்கு ரொம்ப முக்கியம். தேவையான அளவு உப்பு போடுங்க. உப்பு போட்டு இது மாதிரி வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்க கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பு பாதி வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் இதில் பாதி வேகணும். நம்ம சாப்பிடும்போது கடலப்பருப்பு வாயில் கடிக்கணும். அப்போ தான் இந்த கூட்டு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு ஃபைனல் ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு எத்தனை அப்பளம் தேவையோ அத்தனை அப்பளம் இது மாதிரி நொறுக்கி விடுங்க. இந்த அப்பளம் கூட்டு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. என் ஹஸ்பண்டே இது ரொம்ப நல்லா இருக்குது, இனிமேல் நீ இதை செய்யன்னு சொன்னார். சரி, எப்போவுமே நம்ம காய் சாப்பிட்றோம், சரி டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்னு செஞ்சேன். ஆனால் இது ஒரு தேர்ட் டைம் செய்கிறேன். நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி அப்பளத்தை நொறுக்கி விடுங்க. நொறுக்கி விட்டு நல்லா மெதுவாக கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வேக விடுங்க. ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, அடி பிடிச்சிடும். சிம்மிலே வேக வைங்க ஃப்ரெண்ட்ஸ். சுவையான அப்பளங்கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இருந்தால் போடுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.